வாங்க, சூப்பரான சுவையான பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான வாணல் வச்சுக்கிங்க. அதில் 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடான பிறகு நான் அரை கிலோ அளவுக்கு பூண்டை தோல் இல்லாமல் உரிச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணுங்க. அந்த பூண்டு வதங்கட்டும். திரும்ப ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு பொன்னிறமாக வறுத்துக்குங்க. வறுத்துட்டு இதை நம்ம ஆறின பிறகு தான் பவுட்ரு பண்ணணும். இதாங்க இந்த ஊறுகாய்க்கு ரொம்ப ஸ்பெஷலான மசாலா. இப்போ பாருங்கள், நம்ம வதக்க ஆரம்பித்த பூண்டு நல்லா வதங்கி ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மாறணுங்க. மாறின பிறகு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற விட்ட பிறகு மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க பூண்டு ஊறுகாய் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். கடுகு வெந்தயமும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வதக்குனோம்ல பூண்டு, அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பூண்டு பேஸ்ட்டு, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப பூண்டு அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும், அது பரவாயில்ல. நீங்கள் மற்ற மசாலா பொருள் புளி சேர்க்குறப்ப அது சரியாயிடும். அது வரையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க ஒரு டீஸ்பூன். காரத்துக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அப்படி இல்லைன்னா காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கின பிறகு ஒரு 75 கிராம் அளவு புளியை ஒரு கப் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதோட சக்கையை எடுத்துகிட்டு அதோட பேஸ்ட்டை மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் உப்பு ஒரு உப்பு தூக்கலாக இருந்தால் தான் ஊறுகாய் வந்து கெடாத இருக்குங்க நமக்கு ரொம்ப நாளைக்கு. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. நீங்கள் அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விடும், ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கிறதுனால அது அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கடுகு வெந்தய பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கடுகு வெந்தய பவுட்ரு போட்டோன்னே ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப வாசனையாகவும் வர மாதிரி நமக்கு ஒரு சுவையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து குக் ஆகிட்டுருக்கு. நம்ம ஊற்றின தண்ணிலாம் ஓரளவு வற்றி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு தாங்க செய்யணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தலப்புல தலப்புலன்னு ரொம்ப கொதித்து வெளியில் படுங்க. அதனால் சிம்மில் வச்சே செய்யுங்க. ஒரு 20 நிமிஷம் ஆகும். இப்போ உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லம் ஆட் பண்ணால் ரொம்ப நாளைக்கு கெடாமல் சூப்பராக இருக்கும். டேஸ்டியும் உங்களுக்கு சூப்பராக எடுத்து கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சட்டியில் ஒட்டாத சூப்பரான சுவையான பூண்டு ஊறுகாய் வந்து தயாராகிடுச்சுங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு 2 மாதத்துக்கு யூஸ் பண்ணலாங்க. Thank you.